வணக்கம். முதல் ஒலி கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. முதல் ஒலி. ஒற்றை மனிதனின் முனைப்பில் ஓயாத உழைப்பில், ஒற்றை மனிதனின் முனைப்பில் ஓயாத உழைப்பில் மாற்றான் தேசமதில் மாற்றமின்றியே வெற்றிக்கனியாக கிடைத்தது முதலொலி. மாற்றான் தேசமதில் மாற்றமின்றியே வெற்றிக்கனியாக கிடைத்தது முதலொலி. காற்றோடு காற்றாக தேம்ஸ் நதி காற்றோடு தேசமெல்லாம் வீசியது தமிழ் மணம். காற்றோடு காற்றாக தேம்ஸ் நதி காற்றோடு தேசமெல்லாம் வீசியது தமிழ் மணம். முத்து விழாவினையும் முனைப்போடு தாண்டி முத்தாப்பாய் ஒலிக்குது இன்றும் முதலொலி. முத்து விழாவினையும் முனைப்போடு தாண்டி முத்தாப்பாய் ஒலிக்குது இன்றும் முதலொலி. தடைகள் பலதையும் உடைத்து இடர்கள் பலதும் தாங்கி உறவுகளின் இணைப்பு பாலமாகி. தடைகள் பலதையும் உடைத்து இடர்கள் பலதும் தாங்கி உறவுகளின் இணைப்பு பாலமாகி. தங்கு தடையின்றி ஒலிக்குது தங்கத் தமிழுக்கு செழுமையைச் சேர்க்குது. தங்கு தடையின்றி ஒலிக்குது தங்கத் தமிழுக்கு செழுமையைச் சேர்க்குது. செய்தி பரிமாற்றம் கருத்து பகிர்வு சுடச்சுட செய்திகள் இணையவள செய்திகள் என. செய்தி பரிமாற்றம் கருத்து பகிர்வு சுடச்சுட செய்திகள் இணையவள செய்திகள் என உலக நடப்புகளை ஒற்றை நொடியில் தந்து இணையில்லா சேவைதனை. உலக நடப்புகளை ஒற்றை நொடியில் தந்து இணையில்லா சேவைதனை இனிதே செய்திடும் சூரியோதயமே நீடு வாழினி. இணையில்லா சேவைதனை இனிதே செய்திடும் சூரியோதயமே நீடு வாழினி. சூரியோதயமே நீடு வாழினி. நன்றி, வணக்கம்.